ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம திருச்சியில் ஸ்ரீரங்கம் பக்கம் பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை. மலைக்கோட்டை போகிற வழி பார்த்திங்கன்னா காவேரி பாலம். இந்த பாலத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சிறப்பான அழகான பாலம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் திருச்சியோட அழகு வந்து மலைக்கோட்டைங்க. மலைக்கோட்டையோட அழகு இந்த காவேரி பாலம். காவேரி பாலத்தோட அழகு பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம். இதுதாங்க நம்ம ஊரோட பாலம். இது ஏற்கனவே இந்த இடம் பார்த்திங்கன்னா பழைய பாலம் பாருங்கள். இந்த பழைய பாலம் ரொம்ப வந்து பழுதடைஞ்சதுனால அதுக்கப்புறம் தான் இந்த காவேரி பாலம் வந்தது. ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் இந்த காவேரி பாலம் ரொம்பவே சிறப்பாக அழகாக வந்து காவேரி பாலம் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து மலைக்கோட்டையை நேராக பார்த்துட்டே நம்ம போகலாம். அவ்வளோ அழகான திருச்சியில் இந்த காவேரி பாலம் மட்டும் இல்லைங்க, இதுக்கு பக்கத்துலேயே நம்ம இன்னொரு பாலம் வரப்போகுது. புதுசாக வந்து பாலம் வந்து இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அந்த பாலத்தையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு வந்து காவேரி பாலம் பக்கத்துலேயே வந்து நியர்லேயே இன்னொரு பாலம் வந்து அழகாக வந்து கட்ட போகிறாங்க. இப்போ தான் அதுக்குள்ளே வேலை தொடங்கியிருக்காங்க. பில்லர்லாம் பாருங்கள் சூப்பராக எழுப்பியிருக்காங்க. நம்ம அந்த சைடு போய் அந்த பாலத்தையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம திருச்சின்னு பாருங்கள். அந்த பாலம் வந்துருச்சுன்னா வேறு லெவலுங்க. நம்ம திருச்சியே ரொம்ப மிக மிக அழகான ஒரு திருச்சி அப்படி சொல்லலாம். அவ்வளோ அழகான பாலம் இப்போ கட்ட போகிறாங்க. இப்போ பாருங்கள் வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பில்லர்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த தண்ணி வந்து வற்றி இருக்கும்போதே மற்ற பில்லர்ஸ்லாம் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பில்லர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காஞ்ச இடங்களில் பில்லர்ஸ் வந்து எழுப்பிட்டுருக்காங்க. நானுமே அங்கே வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் வேலை போயிட்டுருக்குன்னா கடந்த ஒரு வருஷ காலமாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குங்க. மக்கள் எவ்வளோ பேர் அங்கேயே தங்கி வேலை பார்க்குறாங்க. வேலை அவ்வளோ சிறப்பாக பார்த்துட்ருக்காங்க. மழையிலையும் வெயில்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல பாருங்கள் பில்லர்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. அவ்வளோ மக்கள் இது பாருங்கள். இதெல்லாம் ஏற்கனவே பில்லர்ஸ் போட்டாங்க. தண்ணி வரத்துக்கு முன்னாடியே பில்லர்ஸ் எழுப்பி அது வந்து பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ வந்து மீதி இருக்கிற காஞ்ச இடங்கள்ல பில்லர்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இதுதாங்க பெரிய கிரேன் பாருங்கள். அவ்வளோ பெரிய மிஷின் வச்சு வந்து இப்போ பில்லர்ஸ் எழுப்பி பண்ணிகிட்ருக்காங்க. நானுமே அதையும் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த பாலம் வந்து சிறப்பாக வந்துரும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம ஊர் திருச்சி இன்னும் அழகாயிருங்க. திருச்சினாலே அழகு, அழகுனாலே மலைக்கோட்டை. மலைக்கோட்டைக்கு நியர் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி பாலம். காவேரி தாய் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாலம் வந்துருச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா டேரெக்டாக நம்ம இங்கேருந்து மாம்பழச்சாலை திருச்சியிலேருந்து நம்ம டேரெக்டாக போகிறதுக்கான பைபாஸ் பாலம் இங்கே வந்துடும். டேரெக்டாக எல்லா ஊருக்கும் நம்ம இங்கேருந்தே போயிடலாம். அதனால் இவ்வளோ பெரிய பில்லர்ஸ் பாருங்கள். அதை வச்சு அந்த மிஷின்ஸ்லாம் வச்சு நிறைய மக்கள் வந்து மழையிலையும் வெயிலையும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பக்கத்து தண்ணி, அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா தங்குற இடம் பாருங்கள். அங்கேயே தங்கிட்டு அங்கேயே வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இந்த பாலத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இது வந்து வெளியில் வந்துடும். பாலம் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் வந்து இவ்வளோ பேர் வேலை செஞ்சு நமக்கான ஒரு அழகான திருச்சியை உருவாக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு லைக் மட்டும் போடுங்க, ஓகேவா? பிடிச்சிருந்தா, சேனல் பிடிச்சிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்க, எவ்வளோ வந்து பில்லர்ஸ் வந்து எழுப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். Okay friends, okay bye.